ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த பதிவில் வரலட்சுமி நோன்புக்கு நம்ம தாம்பூலம் கொடுப்போம். அதே மாதிரி நவராத்திரிக்கு தாம்பூலம் கொடுப்போம். இல்லை வீட்டுக்கு வந்தாலே நம்ம மங்கள பொருட்களால் தாம்பூலம் கொடுப்போம். ஸோ அது கொடுக்கறதுனால நம்மளுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ தாம்பூலம் என்பது நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா, வெத்தலை பாக்கு கொடுத்தாலே அது வந்து ஒரு தாம்பூலம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் வந்தால் கட்டாயம் தாம்பூலம் தருவது நம்மளோட வழக்கமாக இருக்குது. குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமமாவது நம்ம தரணும். வெற்றிலையில் பார்த்திங்கன்னா முப்பெருந்தேவியரும் வசிப்பதால் வெற்றிலை சத்தியத்தின் சொரூபமாக பார்க்கப்படுது. ஸோ எல்லா தெய்வ பூஜைகளிலுமே தாம்பூலத்திற்கு முக்கியம் இடம் உண்டு. ஸோ நிவேதனமாக வெற்றிலை பாக்கு மிக அவசியம். ஸோ அம்பாளை மகிழ்விக்கும் செயல்களில் ஒன்று தாம்பூலம் தருதல். ஸோ இந்த பாயிண்ட்டை நீங்கள் நல்லா மனசில் பதிவு வச்சுக்கணும். அம்பாளை நீங்கள் மகிழ்விக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு தாம்பூலம் கொடுக்கறதுல தான் அம்பாளை நீங்கள் மகிழ்விக்க முடியும். ஸோ நிச்சயதார்த்தத்தின் போது பார்த்திங்கன்னா சத்தியத்தின் சொரூபமாக இருக்கும் வெற்றிலை பாக்கை மாற்றிக்கொள்கிறார்கள். ஸோ அதே மாதிரி தான் சுமங்கலி பெண்கள், கன்னியா பெண்கள் வீட்டுக்கு வரும்போது கீழ்கண்ட பொருட்களை நம்ம சேர்த்து கொடுக்க நம்ம முன்னோர்கள் செஞ்ச வழக்கங்கள். ஸோ மணப்பலகையில் உட்கார வைத்து காலில் நலங்கு வச்சு சந்தனம் குங்குமம் பூசிய பின் வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், சீப்பு, முகம் பார்க்கும் கண்ணாடி, வளையல், மஞ்சள் கயிறு, தேங்காய், பழம், பூ, மருதாணி, கண்மை, தட்சணை, புடவை அல்லது பாவாடை சட்டை அல்லது ரவிக்கை துணி, சுலகில் அல்லது தாம்பூலத்தில் வைத்து கொடுக்க வேண்டும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து மங்கள பொருட்களாக நம்ம வந்து தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது கொடுத்த பிறகு பால் சாப்பிட நம்ம கொடுக்குறோம். கொடுத்த பிறகு அவங்கள்ட்டேருந்து அவங்க பெரியவங்களாக இருந்தால் நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும், அவங்க சின்னவங்களாக இருந்தால் நம்ம ஆசீர்வதிக்கணும். ஸோ மேற்கூறிய அனைத்து பொருட்களையும் கொடுக்க முடியல அப்படின்னா தாம்பூலம், தட்சணை, மஞ்சள் குங்குமமாவது எல்லாரும் கொடுக்கணும். ஸோ இது பார்த்திங்கன்னா இதை பற்றி எப்படி இது வழி வழியாக வருது அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமத்தில் ஓம் தாம்பூல பூரித்தாயை நம அப்படின்றத லலிதா சகஸ்ரநாமத்திலே வந்திருக்கு இது. ஸோ இதில் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. ஸோ இதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நலங்கு வைக்கிறனால, இப்போ வரவங்களுக்கு காலில் மஞ்சள் பூசி நலங்கு வைக்கிறனால என்ன நம்மளுக்கு ஒரு பலன்னா, வியாதிகள் நீங்கும். ஸோ நம்ம ஃபேமிலியில் இருக்க வியாதிகள், நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களோட வியாதிகள் நீங்கும். ஸோ அதே மாதிரி வெற்றிலை பாக்கு கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா மகாலட்சுமி அருள் நம்மளுக்கு கிடைக்கும், சத்தியத்தை காப்பாற்றும். ஸோ இதுதான் அதோட பலன். ஸோ மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு. ஸோ இது எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா தீர்க்க சுமங்கலியாக வாழலாம். ஸோ அதுக்காக தான். சீப்பு எதுக்குன்னா கணவனின் ஆயுளை விருத்தி செய்கிறதுக்கு, கணவனோட ஆயுளை விருத்தி, அவர் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் சீப்பு கொடுக்குறோம். வளையல் எதுக்காக கொடுக்குறோன்னா மன அமைதி பெறும். ஸோ நம்மளுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். ஸோ கண்ணாடி வந்து கணவனின் ஆரோக்கியம் காக்கப்படும். ஸோ இதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். தேங்காய் பாவம் நீக்கும், மட்டை தேங்காயோட கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ பழம் அன்னதான பலனை உங்களுக்கு கொடுக்கும். பூ மங்களம் பெருகும். மருதாணி நோய்கள் வராது இருக்கும். ஸோ அது மருதாணி நம்ம வச்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கண்மை திஷ்டி தோஷங்கள் நீக்கும். தட்சணை செல்வம் பெருகும். ரவிக்கை துணி அல்லது புடவை வஸ்திரதான பலன் அடைய வழங்குகிறோம். ஸோ வியாதிகள் நீங்கவும் அது ஜாக்கெட் பிட்டோ இல்லை புடவை வச்சு கொடுக்கலாம். சொழகு அது வந்து மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை நீக்கும். பால் ஆரோக்கியத்தை உண்டாக்கும். ஸோ 16 செல்வங்களும் பெற்று உலகத்தில் வாழ்வாங்கு வாழ பிரார்த்திக்கிறேன். ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து வரலட்சுமி நோன்பாக இருக்கட்டும், வெள்ளிக்கிழமை யாராவது வராங்கன்னா இருக்கட்டும், இல்லை நவராத்திரியாக இருக்கட்டும், ஸோ இந்த மங்கள பொருட்கள்லாம் நம்ம வச்சு கொடுக்கும்போது நம்மளோட தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்காகவும், நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகவும், நம்ம செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து இந்த மாதிரியான பாரம்பரியம் லலிதா சகஸ்ரநாமத்திலே சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இதெல்லாம் இவ்வளோ செலவு பண்ணி நம்ம வீட்டுக்கு எல்லாரையும் வர வச்சு கொடுக்கணுமா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஸோ இது வந்து இவ்வளோவும் வாங்கி ஒரு 50 பேர் கூப்பிட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ, உங்களால் என்ன முடியுமோ, ஸோ உங்களால் ஒரு 3 பேர் கொடுக்க முடியும்னா 3 பேருக்கு உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை கொடுக்கலாம். இப்போ உங்களால் 5 பேருக்கு முடியும்னா 5 பேர் கொடுக்கலாம். அதை ஒரு சுமையாகவும் வீட்டில் உள்ளவங்களும் வந்து ஸோ இவ்வளோலாம் பண்ணி அவங்க அவ்வளோ செலவு பண்ணேன்னு யாரும் அதை வந்து அவங்க செய்கிற சுமங்கலிகள் செய்கிற செயலை யாரும் அவமதிக்க வேண்டாம். ஸோ இது செய்கிறனால அவரோட கணவர் நல்லா இருப்பாங்க, அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து இது வந்து வழி வழியாக வந்துட்டுருக்கு. ஸோ இதை வந்து தவறாக பேசுகிறவங்களுக்காக இதை நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இதை மாதிரி நம்ம வீட்டில் ஒரு லக்ஷ்மியை கன்னி பெண்களாக இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கவங்கள கூப்பிட்டு நம்ம இந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்கும்போது நம்மளுக்கு இவ்வளோ பலன்கள் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. ஸோ உங்களுக்கு இந்த பதிவு வந்து இந்த பதிவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரலட்சுமி நோன்பாக இருக்கட்டும், வெள்ளிக்கிழமை, ஆறு நவராத்திரி எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி தாம்பூலத்தில் இதெல்லாம் வச்சு கொடுக்கும்போது பல மடங்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி கொடுத்து பலன்களை பெறுங்க. ஸோ இதெல்லாம் ஒரே இடத்துல கிடைக்குமான்னு பாருங்கள். நீங்கள் நாட்டு மருந்து கடை, அந்த கடைக்கு போனீங்கனாலே இந்த பொருட்கள்லாம் லிஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. மினிமம் 3, 5, 11 ஒத்தப்படையில் நீங்கள் கொடுக்கலாம். மெயினாக அதில் சொலகுன்னு சொல்லியிருக்காங்க. அரிசியெல்லாம் புடைப்போம் இல்லையா, ஸோ அதில் கொடுத்தா இன்னும் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவும் நம்ம கொடுக்கலாம். நான் வந்து varalakshmivratham ரெகுலராகவே நான் வந்து திடீர்னு தான் நான் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஒரு 2011 நான் 2012 பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் ரெகுலராகவே நான் பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் வந்து ப்ரெக்னென்சி எப்போ நான் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கொஞ்ச நாள் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னோட இந்த மாதிரி வந்து தாம்பூலம் நான் கொடுத்துட்டு தான் இருந்தேன். பட் அதோட பலன் எனக்கு அப்போ தெரியாது. சுமங்கலியாக இருக்கிறதுக்காக எடுக்கிற நோன்பு, varalakshmivratham, இந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்குறது அதுக்காக தான் நினச்சேன். இப்போ நான் வந்து முழு பலனும் தெரிஞ்சு நான் கொடுக்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக நான் ஒரு 3 பேருக்கோ 5 பேருக்கோ 10 பேருக்கோ எனக்கு என்ன முடியுமோ அதை நான் செய்யலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். இனிமேயும் செய்வேன், ஃப்யூச்சர்லேயும் செய்யலான் இருக்கேன். ஸோ நீங்களும் செஞ்சு இந்த பலனை நீங்கள் பெறணும்னு நான் வந்து உங்களை எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஸோ வாழ்க வளமுடன். நன்றி.
பார்க்குறவங்க மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த 16 பொருட்களும் நம்ம வந்து தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கும்போது அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். இது முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் செய்யுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இந்த பலன் நிறைய பேர் கிடைக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த பதிவை நாங்கள் போட்டிருக்கோம். தாம்பூலம் தரும் முறை, தாம்பூலம் என்னென்ன பொருட்கள் கொடுக்கணுன்ற மங்கள பொருட்கள் எல்லாமே அந்த ஆர்டிக்கலாக டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த ஆர்டிக்கலையும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் படித்து பார்க்கலாம். மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். இந்த பிக்சர் நான் ஃபஸ்ட்டு வரலட்சுமி நோன்புக்கு கலசம் வச்சது. நன்றி.